மத்திய அரசுடைய ஸ்மார்ட் சிட்டிக்கு திட்டத்தின் கீழே குளங்கள் எங்கே எல்லாம் வருகிறதோ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மிகச் சிறப்பாக இவருடைய பகுதியில ஸ்மார்ட் சிட்டியினுடைய திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்து மக்களும் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அன்பார்ந்த அற்புதமான நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது கோயம்புத்தூர் தெற்கு நம்முடைய அமைதி அருமையக்கா வானத்தி சீனிவாசன் அவர்கள் இங்கே வேட்பாளராக பொழுது முழு இந்தியாவும் திரும்பி பார்த்த தொகுதியில் ஒரு வெற்றியை பதிவு செய்யக்கூடிய ஒரு வெற்றியை கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு அளித்திருந்தார் அதில் அரசியலில் கூறப்படுகின்ற நிறைய விஷயங்கள் உடைக்கப்பட்டிருந்தது கவர்ச்சி மாயை எதிர்கட்சியினுடைய சதி எல்லாம் உடைத்து கோவை தெற்கு மக்களை பொறுத்தவரை நேர்மையின் பக்கம் நிற்போம் என்று வாக்களித்தோம் அதே நாங்கள் இப்பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதும் தாமரை மலர்ந்ததோ அதே போல கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தினுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியை பொறுத்தவரை ஒரு சரித்திரத்திலே பதிவு செய்யக்கூடிய வாக்கு சதவீதத்தை இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் குடிப்பீர்கள் என்ற முழு நம்பிக்கை இருக்கு நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி மிக முக்கியமான பகுதி காரணம் இந்தியாவுடைய மிக முக்கியமான நம்முடைய நகை சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் கூட நடக்கின்ற பகுதி நகை தொழிலாளர்களாக இருக்கட்டும் அந்த நகை சம்பந்தப்பட்ட எல்லா நுணுக்கமான வேலைகளாக இருக்கட்டும் எல்லாம் கூட இங்கே நடக்கக்கூடிய பகுதி அதனால்தான் கோயம்புத்தூர்னுடைய இந்த பகுதியை தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் என்று சொல்லுவோம் நகையை பொறுத்தவரை அப்படிப்பட்ட அற்புதமான இடத்தை கொண்டிருக்கின்றோம் நமக்கு தெரியும் விஸ்வகர்மா யோஜனாவிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அணு தினமும் கூட மக்களை எப்படி மேம்படுத்த வேண்டும் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் மூன்றாவது முறை பிரதமர் அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரும் பொழுது இது இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் என வலிமையாக பிரதமர் அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வென்று கொண்டிருக்கிறார்கள் நாம் இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு சேகரிப்பது நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக செய்திருக்கக்கூடிய பணியை உங்கள் முன்னால் வைத்தே நாங்கள் வாக்கு கேட்கின்றோம் மற்றவர்களை போல் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்வதை விட இன்னும் அதிகமாக செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்றுதான் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பெரியவர்கள் தாய்மார்களுக்கு வேண்டுகோள் விளிக்கின்றோம் குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மட்டுமே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்புல நம்முடைய குறிஞ்சி கார்டன் பகுதியில தார்ச்சாலை அமைத்து கொடுத்திருக்கின்றார் அது மட்டும் இல்லாம நம்முடைய சாவித்ரி நகர் பகுதியில மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் முப்பது லட்சம் ரூபாயில ஜிம் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள் மிக முக்கியமாக எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திட்டம் எல்லா இடத்திலும் கூட குழந்தைகளை தத்தெடுத்து மோடியின் குழந்தை அப்படின்னு நம்ம முழுமையாக நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய படிப்பை எல்லாம் பார்த்துக் கொள்கின்றோம் குறிப்பாக இந்த பகுதியில மட்டுமே பதினோரு குழந்தைகளை மோடியின் குழந்தைகளாக நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் எடுத்திருக்கின்றார் மத்திய அரசுடைய ஸ்மார்ட் சிட்டிக்கு திட்டத்தின் கீழே குளங்கள் எங்கேயெல்லாம் வருகிறதோ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மிகச் சிறப்பாக இவருடைய பகுதியில ஸ்மார்ட் சிட்டியினுடைய திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்து மக்களும் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் இது இந்த பகுதியில மட்டுமே முப்பத்தி மூன்று மாத காலமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை இல்ல சில சகோதர சகோதரிகளை நாங்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னோட நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர் கொண்டிருக்கின்றார்